சிவகிரி நியூஸ் குழு குழுவில் உள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் காலை வணக்கம். ஐயா சென்னியப்ப முதலியார் அவர்களின் பேரன் சுரேஷ் அவர்கள் தனது வாழ்க்கை பயணத்தை பற்றியும் மிக அழகாக, தெளிவாக, சிறப்பாக தெரிவித்திருந்தார். சூப்பர். ஐந்தாம் நாள் காலை நான் வந்து வழக்கம் போல் வந்து சவுத் ஐலாண்டில் உள்ள கிறிஸ்டர்ச்சியில் உள்ள வீட்டில் வந்து சிற்றுண்டி தயார் செய்து சாப்பிட்டோம். பத்து மணி அளவில் வந்து ரூம் காலி பண்ணுன்னு சொன்னாங்க. உடனே பத்து மணிக்கு ரூம் காலி பண்ணிட்டோம். எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் தான். அவங்க நேராகவும் நம்ம நேராகவும் மீட் பண்ணுறதே கிடையாது. ஆன்லைனில் புக் பண்ணுறோம், ஆன்லைனில் ரூம் வருது, ஆன்லைன்லேயே நம்ம ரூம் சாவிக்கு எப்படி ரூம் திறக்கணுங்கிறதுக்கு அவங்களே ஆன்லைன்லேயே பின்கோடு அனுப்புகிறாங்க. அது பாஸ்வேர்டு அதை போட்டோம்னா நம்ம ஆன்லைன்லேயே கதவு திறந்துக்குது. டைம் முடிஞ்சதும் பத்து மணி முடிஞ்சதும் பதினோரு மணிக்கு அவனே ஆன்லைன்லேயே ஆஃப் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து கரெக்டாக பத்து மணினா பத்து மணிக்கு வெளியே கிளம்பி சாவி நம்ம ஓகேன்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்க வந்து எல்லாம் பார்த்துட்டு கிளியரன்ஸ் கொடுத்துருவாங்க. ரூம் எப்படி இருந்தது, ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வசதி இருந்ததா, எல்லாமே இருந்ததா என்னங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் அனுப்பி மார்க் கேட்குறாங்க. அதேமாரி நாம் எப்படி நடந்துக்கிட்டு இருந்ததுக்கு ஒரு மார்க் டிக்ளேர் பண்ணுறாங்க. நல்லாயிருக்கு, good, not good, bad, very good, very very good, super, excellent இப்படின்னு மார்க் கேட்குறாங்க அவங்களே. நம்ம அதுக்கேற்ற மாரி எங்கள் பையன் ஏதோ மார்க் பண்ணுவான் அந்த ஸ்கொ வாடகை வீட்டுக்கு கொடுத்தாரு. அங்கேருந்து கிளம்புனோம். நான் வந்து அடிக்கடி வந்து இங்கே வந்து இந்த அஞ்சு நாளில் வந்து வாடகை வீட்டை பற்றி அடிக்கடி சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கு முக்கிய காரணம் எல்லாத்துக்கும் ஒரு தெ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். இந்தமாரி வெளிநாட்டுக்கு செல்லும்போது ரூம் எடுத்து போர்டிங் அண்ட் லாட்ஜிங் ரூம் எடுத்து தங்கிறது மிக கா மிக காஸ்ட்டு. எந்த வீட்டுக்கு எந்த ஊருக்கு போனாலும் சரி, ஆஸ்திரேலியாவுக்கு போனாலும், சிட்னிக்கு போனாலும், அடிலைட் போனாலும், எங்கே போனாலும் சரி, அங்கே வந்து வாடகை ரூமு ரூமு அதாவது வீடு வந்து வாடகைக்கு வந்து டெம்பரரியாக நாலு நாள் அஞ்சு நாளைக்கு விடுவாங்க. அதேமாரி சைட் சீயிங் பிளேஸுக்கு போனோம்னா அங்கே தங்குறதுனா ஒரு நாள் தங்குறதுனா ரெண்டு நாள் தங்குறதுனா அது ரூமு த ரூம் எடுத்து தங்கலாம். ஆக வந்து அந்த ஃபெசிலிட்டிஸ் அங்கே இருக்குது. அதாவது ஒரு ராஜா வந்து எடுத்து தங்க வேண்டியது அவசியம் இல்லை, ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்டு. அதனால் வந்து இந்தமாரி வீடு மாரி எடுத்து அஞ்சு பேர் ஏழு பேர் பத்து பேர் இப்படி போகும்போது அவங்களுக்கு தான் அந்த வீடு தான் வந்து வசதி. நம்ம என்ன மாரி வீடு வேணும்னு சொல்லி கேட்டோம்னா நாலு பெட்ரூம் வேணும், அஞ்சு பெட்ரூம் வேணும்னாலும் வீடு தராங்க. அதேமாரி பாத்ரூம் ரெண்டு வேணும் மூணு வேணும்னு கேட்டோம்னா அதையும் அட்டாச்சு பண்ணி இருக்கிற இடத்த கொடுக்குறாங்க. அதனால் வீடு எடுத்து தங்கி அங்கேருந்து பல இடங்களுக்கு சென்ட்ரல் பிளேஸை நியமிச்சுக்கிட்டு நாம் நாலு பக்கம் நாலு நாளைக்கு ஈஸ்ட்டு வெஸ்ட்டுன்னு சவுத்து நார்த்துங்கிற மாதிரி நாலு பக்கம் நாலு நாளைக்கு இடத்த பார்க்குற மாரி பிளான் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அந்த மாரிலாம் நாங்கள் பிளான் போட்டு இந்த சவுத் ஐலாண்ட் ஐலாண்டில் இருக்கிற ப்ரோக்ராமை வந்து முடித்தோம். காலையில் வீட்டு க ரூமை காலி பண்ணதும் நேராக வந்து கப்பல் துறைமுகம், அதாவது ஹார்பருக்கு சென்றோம். ஹார்பரில் வந்து சரக்கு ஏற்றுற இடம், அப்புறம் ஹார்பரோடைய லொக்கேஷனு எல்லாம் அப்படியே சுற்றி பார்த்தோம். அங்கே ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எடுத்தோம். எடுத்துகிட்டு அங்கே இருந்து நேராக மறுபடியும் வந்து பொட்டானிக்கல் கார்டனுக்கு மறுபடியும் வந்து போனோம். அப்புறம் மெயின் பஜார் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த பஜாருக்கு ஏற்கனவே பொருளெல்லாம் வாங்க போனோம். அதே மீண்டும் ஒரு தடவை ஒரு ரவுண்டு பார்த்துட்டு அங்கேயே மதியம் சாப்பாடு முடித்தோம். அங்கேருந்து நேராக வந்து கிறிஸ்ட் சர்ச் விமான நிலையத்துக்கு வந்துட்டோம். விமான நிலையத்திலேருந்து குறிப்பிட்ட டைம் டைம் என்னவோ அந்த டைம் கரெக்டாக விமானம் கரெக்டாக எடுத்தது. குறிப்பிட்ட டைமுக்கு முன்னே இருபது பத்து நிமிஷத்துக்கு முன்னே வந்து வெலிங்டன் வந்து சேர்ந்தது. வெலிங்டன் வந்தால் சாயங்காலம் ஏழு மணினா ஏழு மணிக்கு பகலாக தான் இருக்கும். ஒம்பது ஏறக்குறைய எட்டரைலேருந்து ஒம்போதுக்குள்ளே தான் இருட்டாகும். அந் நாங்கள் வந்த ஏழரை மணிக்கு ஏழு மணிக்கு வந்து பகல் தான். இந்த பகல்லையே வந்துட்டு நம்ம பெருந்துறையை சேர்ந்த நண்பர் ஒருத்தர், குடும்ப நண்பர், அவரை கார் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தோம். காரில் வந்து நேராக வெலிங்டனில் இருக்கிற வீட்டுக்கு சென்று விட்டோம். ஒரு இருபது நிமிஷத்தில் சென்றுட்டோம். அப்புறம் இரவு டிஃபன் முடிச்சுட்டு படுத்துட்டோம். மறுநாள் காலையிலேருந்து வெலிங்டன் பயணம் எப்படி போகிறோம், எங்கெங்கே போகிறோம், என்னங்கிறத பற்றி பிளான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அது தொடர்பான கட்டுரை வந்து உங்களுக்கு இனி வரும். நன்றி.